நம்ம ஊர் பெருமை எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களோட ஊர் நம்ம ஊருன்னு சொல்லலாம். இந்த ஊரில் சுற்றி சுற்றி இருக்கிற வட்டாரங்களை சொல்லும் போது எல்லா ஊர்களுக்கும் முக்கியமாக இந்த ஊர்லேருந்து பஸ்கள் இருக்குது. எல்லா கிராமங்களுக்கும் இந்த ஊர்லேருந்து பஸ் இருக்குது. மேட்டூர், பவானி, கொங்கனாபுரம், ஈரோடு, சங்ககிரி, இந்த மாதிரி சுற்று வட்டார தாரமங்கலம், இந்த மாதிரி எல்லா ஊர்களுக்கும் இந்த ஊர்லேருந்து பஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த ஊர்லேருந்து என்னென்ன ஊருக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊரோட அழகுன்னு சொல்ல போனால் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வழிபாட்டு தலங்கள்லாம் முஸ்லீம் வழிபாட்டு தலம் இருக்கும், கிறிஸ்டின் வழிபாட்டு தலங்கள் இருக்கும், இந்து வழிபாட்டு தலங்கள் இருக்கும், எல்லாம் கலந்த கலவையாக இருக்கும். மக்கள்கள்லாம் ஒன்றாவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரை தேர் திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது எடப்பாடியில். எந்தெந்த ஊரெலாம் நீங்கள் தேர் திருவிழா பார்ப்பீங்க அப்படிங்கிறத, எந்தெந்த ஊரெலாம் கிராண்டாக நடக்குங்கிறத கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே இருக்க அந்த எடப்பாடி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தாலேயே ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது, சிவன் கோயில். அது மட்டும் இல்லாமல் இந்த எடப்பாடி பழைய பஸ் ஸ்டாண்டை வந்து புதுப்பிச்சிட்டு இருக்காங்க, புது பஸ் ஸ்டாண்டாக. எந்த அளவுக்கு வந்து இந்த பழைய பஸ் ஸ்டாண்டை மிஸ் பண்ணுறேன்னா, இந்த வெயில் காலகட்டத்தில் எல்லா மக்கள்கள்லாம் வெயிலில் தவிக்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து முழுமையாக இது வேலை நடைபெறல. எடப்பாடி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், இந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் தென் சேலத்தை சுற்றி இருக்கிற அனைத்து ஊர்களிலிருந்து அனைத்து ஊருக்கான வீடியோக்களும் வந்துகிட்டே இருக்கும். Follow more videos.